இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் செல்லும் தேசம் நம் பிள்ளைகளுக்கு சொந்தமாகும். யோசுவா 14ஆம் அதிகாரம் 9வது வசனம். அந்நாளிலே மோசே, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று சொல்லி ஆணையிட்டார். கானான் தேசத்தை சுதந்திரமாக ஒவ்வொரு கோத்திரங்களுக்கும் பங்கிடும் போது காலேப் யோசுவாவிடத்தில் வந்து கர்த்தர் தன்னை குறித்து சொன்னவற்றை நினைவு கூறும்படி சொன்னான். அன்று மோசே கானானை வேவு பார்க்க சொன்னபோது தன் இருதயத்தில் உள்ளபடி நல்ல செய்தியை கொண்டு வந்தான். மேலும் தான் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியே கால் மிதித்த தேசம் அவனுக்கும் அவனுடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றுமாய் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று வாக்கு தத்தத்தை நினைவு கூர்ந்து அதை சுதந்தரிக்கும்படியாக மலை நாட்டை கேட்டான். அங்கிருக்கும் ஜனங்கள் வலிமை வாய்ந்தவர்களாக இருந்த போதும் அவர்களை முறியடிக்க கர்த்தர் அவனோடு இருப்பார் என்று தைரியமாக கேட்டு எப்ரோனை சுதந்திரமாக பெற்றுக்கொண்டான். ஒருவேளை இன்று நாமும் அநேக தேசங்களில் கால் மிதிக்கலாம். நாம் செல்லும் இடங்கள் நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்கென்று சொந்தமாக்கி கொள்ளும்படியாக நம்முடைய ஜெபத்தோடு கூட ஜெயம் எடுக்கும்படியாக அந்த தேசங்களை மிதிப்போம், அவர்களுக்காக ஜெபிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, கால் மிதித்த தேசமெல்லாம் எங்கள் கர்த்தருக்கு சொந்தமாகும்படியாக நீர் எங்களுக்கு அவைகளை சுதந்திரமாக கொடுக்கும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.